ஃபோன் ரொம்ப நேரம் பார்த்து, கம்ப்யூட்டர் ரொம்ப நேரம் பார்த்து கண் எரிச்சல், தலை சூடு, உடம்பு சூடு, மற்ற உடம்புல உள்ள ஹீட்டுனால ஏதாவது பிரச்சனை வருதா? இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். சித்தர்கள் இதுக்கு நாலே நாலு வரியில் ஒரு தீர்வு சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். புத்தி நயன குளிர்ச்சி பூரிப்பு மெய்ப்புலகும் சத்துவம் காந்தி தனி இளமை மெத்த உண்டாம் கண்ணோய் செவிநோய் கபாலவளல் காசநோய் புண்ணோய் போம் எண்ணெயார் போற்று. புத்தி நயன குளிர்ச்சி பூரிப்பு மெய்ப்புலகும். புத்தின்னா உங்கள் திங்கிங் எபிலிட்டியை அதிகப்படுத்தும், ப்ராப்ளம் சால்விங் எபிலிட்டியை அதிகப்படுத்தும், கிரிட்டிக்கல் திங்கிங் எபிலிட்டியை அதிகப்படுத்தும். அடுத்து நயன குளிர்ச்சி. நயன குளிர்ச்சின்னா கண்ணுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாரும் வந்து மொபைல் ஸ்க்ரீன் பார்த்து, கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் பார்த்து கண்ணெல்லாம் எரிச்சலாகி ரொம்ப சூடாக இருக்குது, நிறைய பேர் தூங்குறதில்ல. இவங்களுக்கெல்லாம் இந்த எண்ணெயை பயன்படுத்தும் போது கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து பூரிப்பு மெய்ப்புலகும். பூரிப்புனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. மெய்ப்புலகும்னா உடம்பு வந்து நல்லா எல்லாருக்கும் விசிபிளாக நல்லா தெரியுறதுன்னு அர்த்தம். இந்த எண்ணெயை நல்லா பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, உடம்பு ரொம்ப நல்லா விசிபிளாக நல்லா பாடி பில்டிங்காக நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சத்துவம் காந்தி தனி இளமை. சத்துவம் காந்தின்னா உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற தூய விதமான ஒரு சக்தி அதிகமாகும். தனி இளமைனா உங்கள் உடம்பு மட்டும் தனியாக இளமையாக தெரியும். மெத்த உண்டாம் கண்ணோய் செவிநோய் கபாலவளல் காசநோய் அப்படின்னா இந்த எண்ணெய் பயன்படுத்தும் போது கண்ணோய் போகும், செவிநோய் காது நோய் போகும். கபாலவளல்னா உங்கள் பின்பகுதி தலைப்பகுதியில் உள்ள சூடு நல்லா குறையும்னு சொல்கிறாங்க. கபாலச்சூடு அது நல்லா குறையும்னு சொல்கிறாங்க. காசநோய், காசநோய்னா நெஞ்சு பகுதி உடம்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு விதமான இளைப்பு. புண்ணோய் போம்னா புண்ணுனால வரக்கூடிய நோய் இந்த எண்ணெயால் போகும் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. இது வேற எந்த பாடலும் இல்லை, நல்லெண்ணெயினுடைய பாடல் தான். நல்லெண்ணெய்க்கே இவ்வளோ மருத்துவ குணங்கள் சொல்லியிருக்காங்கன்னா நல்லெண்ணெயை வச்சு செய்யக்கூடிய மருந்துகளுக்கு எவ்வளோ பவர் இருக்கும். இதே யூடியூப் சேனலில் கீழாநெல்லி, மணத்தக்காளி, இன்னும் ஒரு சில மூலிகைகளை போட்டு சேர்த்து காய்ச்சி வச்ச எண்ணெயும் இருக்குது. இந்த எண்ணெயை இதுக்கு பதிலாக பயன்படுத்தினாலும் நல்லா குணம் கிடைக்கும். இதை நீங்கள் அப்படியே பயன்படுத்தக்கூடாது. உண்மையிலேயே உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு சித்த மருத்துவரோட அணுகி கன்சல்ட் பண்ணிட்டு தான் எடுக்கணும், தேய்ச்சி குளிக்கணும், எதாக இருந்தாலும் பண்ணணும். ஒரு பொண்ணு வெங்காரம் சாப்பிட்டு இந்த மாதிரி யூடியூப் சேனலை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு தெரியாமல் எவ்வளோ அளவு எடுக்கணும், எந்த மாதிரி எடுக்கணும், எப்படி பத்தியம் இருக்கணும், யாரெல்லாம் இது எடுக்கலாம் யாரெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு தெரியாமல் சாப்பிட்டு இறந்துட்டாங்க. அந்த மாதிரி எதுவும் அசம்பாவிதம் நடக்கக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா மருத்துவரை ப்ராப்பராக அணுகி அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சித்த மருந்துகளை எடுங்க. இந்த மாதிரி சித்தர்கள் அவங்களுடைய பாடல்களில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.